ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு வீடியோல இண்டோ சைனீஸ் ஸ்டைல்ல ஒரு டேஸ்டியான பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இதே சேம் ரெசிபில நீங்க நான்வெஜ் கூட பண்ணலாங்க. ப்ரான், சிக்கன் எது வேணாலும் பண்ணலாம். மறக்காம வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. இந்த ரெசிபி பண்றதுக்காக நான் வந்துட்டு முட்டைகோஸ் கேபேஜ் எடுத்துட்டு நல்லா வந்து நீள நீளமா கட் பண்ணிருக்கேன். சாப் பண்ணக்கூடாதுங்க. சாப் பண்றதோட டேஸ்ட்டும் இந்த மாதிரி ஜூலியன் சொல்லுவாங்க, இதோட டேஸ்ட்டும் கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நீள நீளமா கட் பண்ணீங்க. கேரட், வெங்காயம், கேப்சிகம், முட்டைகோசு, அப்புறம் பன்னீரை வந்து இந்த மாதிரி கியூப்ஸா கட் பண்ணீங்க. கியூப்ஸா கட் பண்ணிட்டு கொஞ்சமா உப்பு, மிளகாய்த்தூள், கார்ன்ஃபிளவர். அதுலயே ஈரப்பதம் இருக்கனால நான் தண்ணி போடல. வேணும்னா லைட்டா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதை போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கிறிஸ்பியா ஃப்ரை பண்ணி எடுத்து தனியா வச்சிருங்க. இந்த பன்னீர் நல்லா ஃப்ரை ஆன உடனே ஒரு கடாயில வந்து கொஞ்சமா எண்ணெய் ஊத்திங்க. அதுக்கப்புறம் ஆல்ரெடி நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெஜிடபிள்ஸ் போட்டு நல்லா ஹை ஃப்ளேம்ல டாஸ் பண்ணுங்க. ரொம்ப நேரம் குக் பண்ணாதீங்க. ஒரு half spoon ginger garlic paste போடுங்க. அதுக்கப்புறம் வேக வச்சு ஆற வச்சிருக்க பாஸ்மதி ரைஸ், நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்க பன்னீர், அதுக்கப்புறம் மிளகுத்தூள், தனி மிளகாய் தூள், வெஜிடபிள் சீசனிங் பவுடர்னு சொல்லுவாங்க. இது ஆன்லைன்ல கிடைக்கும். உங்ககிட்ட அவைலபிள் இருந்தா போடுங்க, இல்லைன்னா வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு. சப்போஸ் சிக்கன் ஆர் ப்ரான் பண்றீங்கன்னா சிக்கன் சீசனிங் பவுடர் யூஸ் பண்ணி பாருங்க. அண்ட் ஃபைனலா சோயா சாஸ், டொமேட்டோ சாஸ் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வெங்காயத்தால நல்லா இந்த மாதிரி பொடியா கட் பண்ணி அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணீங்கன்னா ஒரு டேஸ்டியான பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பா ட்ரை பண்ணி.
Download ShareChat.